அந்த ஊருக்குன்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அப்புறமா ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்களை கொண்ட ஊர் அது. அதுதான் பல்லட்டூர். அங்கே ரொம்ப நல்ல மனசு இருக்கிறவங்களும் இருக்காங்க, கெட்ட மனசு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே ஊரில் தான் Chandrika அப்புறம் அவளோட தங்கச்சி ஹரிதாவும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா கிடையாது. Chandrika அதே ஊரில் இருந்த பெரிய பணக்காரரான கோடீஸ்வர ராவ் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. காசுக்காக அவளோட தங்கச்சி ஹரிதாவை படிக்க வைக்கணுன்றதுக்காக எல்லா அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இருந்தா Chandrika. அவளுக்கு எப்படியாவது அவ தங்கச்சியை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். அதனால யார் என்ன சொன்னாலும் தாங்கிப்பா.
உன்கிட்ட போய் வேலை சொன்ன பாரு, உன்னெல்லாம் வேலைக்கு வச்சதே தப்பு. துணியை துவைக்க சொன்னா என்ன மாதிரி துவைச்சு வச்சிருக்க? வீடை சுத்தம் பண்ணியா? அங்க பாரு சின்னுண்டு தூசு இருக்க. இந்த லட்சணத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எல்லாம் என்ன சொல்லணும், எனக்குன்னு வந்து அமையறீங்க பாருங்க உங்களை மாதிரி ஆளுங்க.
அப்படி வழக்கம் போல Chandrika வை திட்டிட்டு இருந்தாரு கோடீஸ்வர ராவ். அவர் என்ன திட்டினாலும் எல்லாத்தையும் பொறுத்துப்பா Chandrika. உள்ளுக்குள்ள அவ்வளோ வேதனை இருந்தாலும் தான் வேலையில நம்ம கரெக்டாக இருக்கணும்னு அவளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் செய்வா. சம்பளம் வர நாள் அன்னைக்கு தயங்கிக்கிட்டே போய் கோடீஸ்வர ராவ் கிட்ட கேட்பா, ஐயா என்னோட சம்பளம்.
ஆமா ஆமா, கலெக்டர் வேலை பாரு, வேலையை சரியா பாக்கல, ஆனா சம்பளம் மட்டும் கரெக்டா வேணும்.
அப்படி ஒவ்வொரு தடவை சம்பளம் கொடுக்கும் போதும் கோட்டீஸ்வர ராவ் திட்டிக்கிட்டே Chandrika கிட்ட பணத்தை கொடுப்பாரு. வேற வழி இல்லாததுனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அந்த காசை வாங்கிட்டு போவா Chandrika. எல்லாமே அவ தங்கச்சி ஹரிதாக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருக்கா. ஆனா ஹரிதாக்கு Chandrika படுற எந்த கஷ்டமும் தெரியாது. அவ யாரை பார்த்தும் ஏங்கக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு பாசமா பார்த்துப்பா ஹரிதாவை. ஸ்கூல்ல இருந்து ஹரிதா வந்தோன்னே அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு ஊட்டி விடுவா. ஹரிதா, நம்ம யாருக்கும் எந்த ஏமாற்றமும் செய்யக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணக்கூடாது, நியாயமாக எல்லாத்துலேயும் இருக்கணுமா. அப்படி Chandrika ஏதாவது ஒரு நல்லதை சொல்லி கொடுப்பா ஹரிதாக்கு. ஒரு நாளைக்கு Chandrika கோட்டீஸ்வர ராவ் வீட்டில் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஹரிதா அவ ஃப்ரெண்ட் துளசி வீட்டுக்கு வந்தா. துளசி வேற யாரும் இல்லை, கோட்டீஸ்வர ராவோட பொண்ணு. அவ, என் அப்பா ரொம்ப நல்லவர், நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவார். My daddy is the best daddy in the world. அப்படி துளசி ஹரிதாவை அறிமுகப்படுத்த கோட்டீஸ்வர ராவ் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு இருந்தா. அந்த சமயம் கோட்டீஸ்வர ராவ் Chandrika கிட்ட,
அப்பப்பப்பா, என்ன பண்ணி வச்சிருக்க? நான் உன்கிட்ட டீ கேட்டேனா? நான் உன்கிட்ட காஃபி கேட்டேன். காஃபி கேட்டா டீ கொண்டு வந்து கொடுத்திருக்க. காதை இங்க இல்லாம எங்க வச்சிருக்க நீ?
அப்படி ரொம்ப கோவமா திட்டினாரு Chandrika வை. அப்ப Chandrika, ஐயோ இல்லை ஐயா, நீங்கள் காஃபி தான் கேட்டீங்க, அதான் காஃபி போட்டு கொண்டு வந்த, டீ கேட்கல.
போதும் போதும் நிப்பாட்டு. அப்ப நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா? எனக்கு என்ன பைத்தியமா என்ன?
ஐயையோ, அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. உண்மையிலே நீங்கள் காஃபி தான் ஐயா கேட்டீங்க, அதனால தான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன். அப்படி chandrika எவ்வளோ அமைதியாக பேசினாலும் கோட்டீஸ்வர ராவ் மட்டும் அவளை திட்டிக்கிட்டே இருந்தார். இதை எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தா ஹரிதா. chandrika அழுதுகிட்டு இருந்தா. ஹரிதா எதுவும் பேசாம மௌனமா அங்கேருந்து போயிட்டு இருக்கும் போது, ஏய் ஹரிதா, எங்க போயிட்டு இருக்க? இங்க வா, எங்க அப்பா கிட்ட உன்னை அறிமுகப்படுத்துறேன். துளசி, உங்க அப்பா உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவர். அறிமுகப்படுத்தலாம் தேவையில்ல, நானே என் கண்ணால் இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி சொல்லிட்டு ஹரிதா அங்கேருந்து போயிட்டா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. தனக்காக தான் அக்கா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ அவமானப்படுறாங்க, அந்த கோட்டீஸ்வரராவ் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்தா. அந்த சமயம் chandrika சிரிச்சுக்கிட்டே ஹரிதாவை பார்க்க வந்தா. அப்போ, ஹரிதா எப்பம்மா வந்த? வந்து ரொம்ப நேரம் ஆகுது போல இருக்கு. வீட்டு வேலையெல்லாம் நீயே முடிச்சிட்ருக்கியே, நான் வந்து பண்ணியிருப்பேன்ல, உனக்காக அக்கா ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி எதுவுமே நடக்காத மாதிரி பேசினா chandrika. அதை பார்த்து ஹரிதா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ராத்திரி தூங்க போகும்போது ஹரிதா தூங்காம சந்திரிகாவையே பார்த்துட்டு இருந்தா. இவ்வளோ கஷ்டப்படுறாளே அக்கான்னுட்டு அவளையே பார்த்து வியந்து போனா. அப்ப ஹரிதா, அக்கா நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற, எல்லாரும் உன்னை அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, ஆனால் உன் முகத்தில் இருக்க சிரிப்பு மட்டும் என்றைக்கும் என்னை பார்க்கும்போது போல, என்னால் தானே இது எல்லாம். அப்படி அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையும் கிடுகிடுன்னு chandrika முடிச்சுட்டு வேலைக்கு போக புறப்பட்டா. அப்போ ஹரிதா chandrika கிட்ட, அக்கா எங்கக்கா போற? என்ன ஹரிதா புதுசாக கேட்குற, நான் வேலைக்கு தானே போகிறேன். அக்கா நீ இனிமேல் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைக்கா, விட்டுடு. என்ன ஹரிதா சொல்கிற நீனு? அக்கா அந்த எஜமா உங்களை திட்டின எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த கோட்டீஸ்வரராவ் கொடுக்குற சம்பளத்துக்காக தான் நீ இப்படி ஓடுற. இவ்வளோ அவமானத்தை நீ பண்ணுமா சொல்லு, வேண்டாங்க்கா. ஹரிதாக்கு இதெல்லாம் தெரிஞ்சதை நினச்சி chandrika எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தா. அப்போது ஹரிதா அவகிட்ட, அக்கா நீ எந்த வேலைக்கும் போக தேவையில்ல, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். ஹரிதா அப்படி சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. நம்ம வியாபாரம் பண்ணுமா? என்ன பேசிட்டு இருக்க ஹரிதா நீனு? ஆமாக்கா, நம்ம யார்கிட்டயும் கையை கட்டி வாய் பொத்திக்கிட்டு வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கலாம். திறமை இருக்கு, உழைப்பு இருக்குக்கா. அப்படி ஹரிதா அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறான்றத chandrika கிட்ட சொன்னா. சந்திரிகாக்கு அதுல இஷ்டமும் இருந்தது, இஷ்டம் இல்லாமையும் இருந்தது. அக்கா நீ எதுக்கும் பயப்படாத, வருத்தப்படாத, நம்ம மேங்கோ ஜூஸ் வியாபாரம் பண்ணலாம். மேங்கோ ஜூஸா? என்ன சொல்ற?
ஆமாக்கா, முன்ன ஒரு வாட்டி ஏதோ பண்டிகைக்கு நீ மாம்பழப்பழ ஜூஸ் போட்டு கொடுத்தியே, அப்பா சூப்பராக இருந்தது. இதையே நம்ம நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷனில் வியாபாரமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஹரிதா அவளோட ஐடியாவை chandrika கிட்ட சொன்னா. chandrikaவும் சரி ஹரிதா கேட்குறாளேன்னு ஒத்துக்கிட்டா. அவங்க கிட்ட இருக்க கொஞ்சம் நகை எல்லாத்தையும் வச்சு பணம் வாங்கி அந்த பணத்தில் நிறைய மாம்பழங்களை வாங்கினாங்க. தைரியமாக அவங்களோட மாம்பழ ஜூஸ் கடையை ஆரம்பித்தாங்க. எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான மாம்பழ ஜூஸை விற்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து கூட யாரும் அவங்க கிட்ட வந்து வாங்கலை. சரி இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வருவாங்கன்னுட்டு ஒரு வாரம் ஆகியும் கூட எந்த ஒரு கஸ்டமருமே அவங்க கடைக்கு வந்து ஜூஸ் வாங்கலை. அன்னைக்கு ராத்திரி ஹரிதாவும் chandrikaவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஹரிதா, நான் தான் சொன்னேன்ல, நமக்கு தெரியாத வியாபாரத்தை பண்ணா இப்படி தான் நடக்கும்னுட்டு. வேலையும் போச்சு, இப்போ வியாபாரமும் போச்சு, என்ன பண்ண போறோன்னே தெரியல. அக்கா, நீ வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் பார்த்துருக்க, அப்படிப்பட்ட நீயே இப்படி நெகட்டிவாக பேசினா எப்படி? அப்படி இல்லை ஹரிதா, நான் அக்கா, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய பேர் மாம்பழ ஜூஸ் விற்கிறாங்க. எல்லாரையும் விட்டுட்டு எல்லாரும் ஏன் உன்கிட்ட வரணும்? என்ன ஹரிதா இப்படி பேசுகிற? நீ தானே பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்ன. ஆமாக்கா, நான் தான் சொன்னேன். ஆனால் நம்ம கிட்ட இருக்க மாம்பழ ஜூஸ் விற்கணும்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஸ்பெஷலான ஐட்டம் இருக்கணும். எல்லாரையும் விட்டுட்டு நம்மக்கிட்ட ஏன் வாங்கணும்னு யோசிக்கணும். என்ன பண்ணலான்னு நீயே சொல்லு. அக்கா, நம்ம வேணா டிஃப்ரெண்ட்டாக இப்படி பண்ணலாம். நம்ம மாங்காய் வச்சு aam panna பண்ணி விற்கலாம். இந்த சீசனுக்கு கண்டிப்பாக நல்லா போகும். என்னது aam pannaவா? அப்படின்னா என்ன? aam panna சாப்பிட்டதில்ல அக்கா? மாங்காவை ஜூஸ் பண்ணி அதில் சோடா, ஜீரகம், புதினா இதெல்லாம் கலந்து கொடுப்பாங்க. இது நம்மளோட டைஜஷன், அதாவது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுக்கா. அப்படி ஹரிதா chandrika கிட்ட அவளோட aam panna பிஸ்னஸ் பற்றி சொன்னா. சரி, இந்த தடவையும் நம்ம ஹரிதாவை நம்புவோன்னுட்டு தைரியமாக இறங்குனா chandrika. ஹரிதா chandrika ரெண்டு பேரும் சேர்ந்து aam panna பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. இது புது ட்ரிங்காக இருக்கவும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரவங்க எல்லாரும் அவங்க கடைக்கு வந்து aam panna குடித்தாங்க. இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வரது, லாபம் வரது எல்லாத்தையும் பார்த்தா chandrikaக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹரிதாவும் சந்தோஷப்பட்டா. ஒரு நாளைக்கு கோட்டீஸ்வர ராவ் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏற வந்தார். அவருக்கு தாக எடுக்கவும் chandrika கடை முன்னாடி இருந்த கூட்டத்தை பார்த்தாரு.
ஆ, அங்க நிறைய பேர் இருக்காங்க
அப்படின்னு கோட்டீஸ்வர ராவ் chandrikaவோட கடைக்கு போனாரு.
எனக்கு ஒரு ஜூஸ் கொடுமா.
அப்படின்னு கோட்டீஸ்வர ராவ் சொன்னோன்னே நிமிர்ந்து பார்த்தா chandrika. அவளுக்கு ஆச்சரியமா இருந்தது. கோட்டீஸ்வர ராவுக்கும் ஆச்சரியமா இருந்தது. அப்ப chandrika அவர்கிட்ட, ஐயா நீங்களா, எடுத்துக்கோங்க ஐயா அப்படி ரொம்ப மரியாதையா பேசினா chandrika. கோட்டீஸ்வர ராவ் ஜூஸை குடிச்சிட்டு chandrikaக்கு காசு கொடுக்க போனாரு. ஐயா காசெல்லாம் வேண்டாம் ஐயா, இது ஏன் கடை தான், நீங்க போய் எப்படி காசு கொடுக்கலாம் அப்படி கோட்டீஸ்வர ராவை ரொம்ப கௌரவமா நடத்தினா chandrika. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா chandrikaவை திரும்பி பார்த்து தான் தப்பு என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. நடந்த எல்லாத்தையும் ஹரிதாவும் பார்த்துக்கிட்டு இருந்தா. சந்தோஷப்பட்டா. chandrika இது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. அவ பாட்டுக்கு அந்த aam panna பிஸ்னஸை சக்சஸ்ஃபுல்லா பண்ணா. வெயில் காலம்ன்றதுனால chandrika கடையில இருந்த ஐஸ் கோலா எல்லாம் சீக்கிரமா வித்துட்டு இருந்துச்சு. அவ ஐஸ் கோலா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா. நல்ல லாபத்தை பார்த்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமேன்னு வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு இருந்தா. அன்னைக்கு அவ வழக்கம் போல சாயந்தரம் ஐஸ் கோலா சாப்பிட்ற மாதிரி அவங்க வீட்டில் திண்ணையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்ப பக்கத்து வீட்டு சுஜாதா ஆண்டி ஒரு பையனை கூட்டிட்டு அங்க வந்தாங்க. வாங்க சுஜாதா சித்தி, வாங்க அங்க உட்காருங்க, ஐஸ் கோலா சாப்பிட்றீங்களா அப்படின்னு chandrika சொன்னோன்னா சுஜாதாவும் அவங்க கூட வந்த மோகனும் திண்ணையில உட்காந்தாங்க. எனக்கு வேண்டாம் chandrika, நீயே சாப்பிடு. சுஜாதா சித்தி, இந்த பையனை நான் தினமும் பார்ப்பேன். தினமும் என் கடையில வந்து தான் ஐஸ் கோலா சாப்பிடுவான். இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கான் சித்தி இவன்? chandrika, நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். முதல்ல நீ அந்த கலர்ஃபுல் கோலாவை சாப்பிடு அப்படின்னு சுஜாதா சொன்ன உடனே chandrika பாட்டுக்கு கலர்ஃபுல் கோலாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்க்கும்போது மோகன் வாயிலிருந்து எச்சி ஊறிச்சு. அவனுக்கும் சாப்பிடணும் போல இருந்தது. கொஞ்ச நேரத்துல ஐஸ் கோலாவை சாப்பிட்டு முடிச்சா chandrika. சித்தி, காலையில இருந்து உங்களை காணுமே, எங்க போனீங்க சித்தி நீங்க? பக்கத்து ஊர்ல என் தங்கச்சி இருக்கான்னு உனக்கு தெரியும்ல chandrika. ஓ, சுவாதி சித்தி வீட்டுக்கு போனீங்களா? சுவாதி சித்தி எப்படி இருக்காங்க? ஆ, நல்லா இருக்காங்கம்மா. ஏன் சித்தி, என்னை பத்தி ஏதாவது கேட்டாங்களா? ஆ, அவங்க உன்னை மறந்ததே கிடையாது chandrika. அவங்க முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்திருந்த போது நீ அவங்க மேல ரொம்ப அன்பா கேர் எடுத்து பாத்துக்கிட்டியாம். அதை அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, chandrika மாதிரி பொண்ணெல்லாம் இந்த காலத்துல வரவே வராது, அவ்வளோ தங்கமான பொண்ணுன்னு உன்னை புகழ்வாங்க. சித்தி, நான் அவங்களுக்குன்னு எதுவும் ஸ்பெஷலாவே பண்ணல, எனக்கு தெரிஞ்ச சமையலை பண்ணி தான் அவங்களுக்கு கொடுத்தேன். இதுக்கா பாராட்டினாங்க? உன் சமையல அவங்க அவ்வளோ பாராட்டி பேசினாங்க. அதை உரிமை கொண்டாட தான் இந்த மோகன் இங்க வந்திருக்கானே அப்படின்னு சுஜாதா சித்தி சொன்ன உடனே chandrikaக்கு ஒன்றும் புரியல. அவ மோகனை பார்த்தா. அப்ப மோகன் chandrika கிட்ட இப்படி சொன்னாரு.
ஹலோ chandrika, நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. இவங்க சொன்னதை விட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க chandrika.
அப்படின்னு மோகன் சொன்ன உடனே chandrikaக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஒரு பையன் நம்ம கிட்ட வந்து இப்படி சொல்றான்றது chandrikaக்கு பிடிக்கல. அப்ப அவ, சித்தி என்ன சித்தி இதெல்லாம்? chandrika, கோவப்படாம பொறுமையா கேளு. மோகன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. நல்ல விஷயம் தானம்மா இது.
ஆமாங்க, உங்க சித்தி சொல்றது எல்லாம் உண்மைதான். எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சுங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். உங்க சமையலும் எனக்கு பிடிச்சிருக்கு. டவுரி எதுவும் தேவையில்ல. கல்யாண செலவை நானே மொத்தமா எடுத்துக்கிறேன். நகை நட்டு கூட வேண்டாம். நீங்க வந்து உட்கார்ந்தா போதும், நான் தாலி கட்டிடுறேன். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
மோகன் அப்படி சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு பயங்கர ஷாக்கா இருந்தது. அவளுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுன்னே தெரியாம அமைதியா இருந்தா. அப்ப சுஜாதா இப்படி சொன்னாங்க, அம்மாடி chandrika, கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா. உனக்குன்னு இருந்தது ஒரே ஒரு தங்கச்சி ஹரிதா தான். அவளையும் நீ கல்யாணம் பண்ணி கொடுத்து சிட்டியில செட்டில் ஆக வச்சுட்ட. இங்க என்னடான்னு ஐஸ் கோலா வித்துக்கிட்டு தனியா நீ இருக்கமா. உனக்குன்னு ஒரு துணை தேவையில்ல, கல்யாணம் பண்ணிக்கோமா. சித்தி, அதுக்கு இல்ல சித்தி, எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னே தோணல. ஏன்னா ஹரிதாவோட கல்யாணத்துக்கு நான் நிறைய கடன் வாங்கியிருந்தேன், அதையே நான் இன்னும் அடைக்கலையே சித்தி.
chandrika, எதுக்கு இத பத்தியெல்லாம் நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? கடன் அடைக்கணும், இந்த கவலையெல்லாம் நீங்க விடுங்க. என்னோட மனைவி ஆக போறீங்க. உங்க கடன் என்னோட கடன் தான். நான் அதை செட்டில் பண்ணிடுறேன். எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
அம்மாடி chandrika, இப்பயாவது புரிஞ்சுக்கோ மோகன் குன்ன எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. இல்ல சித்தி, இப்ப எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம். இப்படி எவ்வளோ நாளைக்கு chandrika தனியாவே இருப்ப? உனக்குன்னு ஒரு துணை தேவையில்ல. இவ்வளோ நாள் ஹரிதாக்காக ஓடுறேன்னு கஷ்டப்பட்டு உழைச்ச, இப்போ அவ வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு. உனக்குன்னு கண்டிப்பா ஒரு துணை தேவை. எவ்வளோ நாளைக்கு இப்படி இருப்ப சொல்லு அப்படின்னு சுஜாதா அம்மா சொல்லிட்டு இருக்கும் போது நடுவில் மோகன் இப்படி சொன்னாரு.
ஆண்டி, அவளை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவளுக்கா எப்போ தோணுதோ அப்போ ஓகே சொல்லட்டும். அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம், தனியா விடுங்க.
மோகன் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா சுஜாதா அம்மாவும் அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் எந்திரிச்சாங்க. அப்போ மோகன் எல்லார்கிட்டயும் இப்படி சொன்னாரு,
chandrika, உன்னோட குணத்துக்காகவும் நீ செய்யற சமையலுக்காகவும் உன்னோட ஹைஸ்கூலுக்காகவும் என்னைக்கும் நான் காத்துக்கிட்டே இருப்பேன். அதை நீ ஞாபகத்துல வச்சுக்கோ. எவ்வளவு நாளானாலும் பரவாயில்ல.
அப்படி சொல்லிட்டு மோகன் அங்கிருந்து போயிட்டாரு. என்ன சித்தி, இந்த பையன் இப்படி இருக்கா? நான் சொல்றத கேளுமா, கல்யாணம் பண்ணிக்கோ. மோகன் ரொம்ப நல்ல பையன். சித்தி, எனக்கு புரியுது. ஒரு அம்மா எனக்கு என்னெல்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க. அதை நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு சித்தி. எதுக்கும் ஒரு தடவை பட்டணத்துல இருக்க ஹரிதா வீட்டுக்கு போய் மோகன் பத்தி அவளோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்டுட்டு வரேன். இந்த விஷயத்த கேட்டோன்னே உன் தங்கச்சி ஹரிதா எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா? அவ எப்பயும் என்கிட்ட பேசும் போதெல்லாம், சித்தி அக்காக்காக ஒரு நல்ல சம்மந்தத்தை பாருங்க, நல்ல பையனா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அவ சொல்லுவா. சுஜாதா சொன்னதை கேட்ட chandrika கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது.
அவ எனக்கு தங்கச்சி இல்லை சித்தி, என்னோட அம்மா. அம்மா இருந்தா என்ன யோசிப்பாங்களோ அதுதான் அவ யோசிச்சிருக்கா. மோகன் பத்தி அவகிட்டயும் அபிப்பிராயத்தை கேட்டுட்டு வரேன். சரிம்மா chandrika, ஜாக்கிரதையா போயிட்டு வா அப்படி சொல்லிட்டு சுஜாதா சித்தி அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி chandrika ஹரிதா கிட்ட என்னெல்லாம் பேசணும்னுட்டு யோசிச்சுக்கிட்டே தூங்கினா. அடுத்த நாள் காலையில அவ ஊர்ல இருந்து கிளம்பி ஹரிதா வீட்டுக்கு போனா chandrika. வீட்டோட காலிங் பெல்ல அமுக்குனா. ஹரிதாவோட கணவர் பாலு வெளியே வந்தாரு. பாலு ரொம்ப ஆச்சரியமா chandrika கிட்ட,
ஹரிதா வரலையாங்க, அவ எங்க?
அவர் அப்படி கேட்டோன்னே chandrika ரொம்ப ஆச்சரியப்பட்டா.
chandrika, உன்னதான் கேக்குறேன், ஹரிதா எங்க? நீ ஒருத்தி மட்டும் வந்திருக்க
அப்படின்னு பாலு சொன்னோன்னே chandrika ரொம்ப அதிர்ச்சியானா. உள்ளுக்குள்ள எட்டி எட்டி பார்த்தா அங்க ஹரிதா எங்கேயும் இருக்கா மாதிரி தெரியல. பாலு, ஹரிதா எப்படி என் கூட இருப்பா? அவ உன் கூட தானே வீட்டுல தங்கிட்டு இருந்தா
அப்பனா நீ சொல்றத வச்சு பாக்கும்போது ஹரிதா உன் வீட்டுக்கு வரல, காலும் பண்ணலன்னு தெரியுதே, அப்ப அவ எங்க போயிருப்பா
அப்படின்னு பாலு சொன்ன உடனே சந்திரிகாக்கு பயம் வர ஆரம்பிச்சுது. ஐயோ பாலு, அப்பனா உனக்கும் என் தங்கச்சி சந்திரிகாக்கும் என்ன ஆச்சு, என்ன சண்டை? அதை முதல்ல விளக்கமா சொல்லுங்க.
ஐயோ, அதை என்னாலலாம் சொல்ல முடியாதுங்க. என்ன விஷயம்ன்றத ஹரிதாவே சொல்லட்டும்.
பாலு அப்படி சொல்லிட்டு ஹரிதாக்கு கால் பண்ணாரு. ஹாஸ்டல்ல இருந்தா ஹரிதா போனை எடுத்து, ஹா என்ன நீ கேட்ட பணத்தை நான் இன்னும் அரேஞ்ச் பண்ணல, பணம் வந்ததும் நானே ஃபோன் பண்றேன்
உன்னோட அக்கா chandrika வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசு
அப்படின்னு பாலு ஃபோனை chandrika கிட்ட கொடுத்தாரு. chandrika பேசினா. ஹரிதா, என்ன ஹரிதா இதெல்லாம்? அக்கா முதல்ல அங்கிருந்து ஹாட்டோ ஸ்டாண்டுக்கு வா, எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்றேன். முதல்ல கிளம்பி ஹாஸ்டலுக்கு வாக்கா. ஹாஸ்டலும் வேண்டாம் எதுவும் வேண்டாம் ஹரிதா, முதல்ல நீ இங்க வா, மூணு பேரும் பேசலாம், வா இங்க அப்படி சொல்லி ஃபோனை வச்சா chandrika. கொஞ்ச நேரம் கழிச்சு சந்திரிகாவும் வீட்டுக்கு வந்தா. மூணு பேரும் சோஃபால உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப chandrika ஹரிதா கிட்ட, என்ன ஹரிதா நீனு, உனக்கும் பாலுக்கும் அப்படி என்ன சண்டை? ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிட்டீங்க? அதுவும் நீ யார் கூடயும் பேசாம ஹாஸ்டல்ல இருக்க
ஐயோ chandrika, எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த சண்டையும் இல்ல. நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக உங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கேட்க சொல்லி ஹரிதா கிட்ட சொன்னேன். அவ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா, அதான்.
அப்படி பாலு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஹரிதா அழுதுகிட்டே, என் அக்கா கிட்ட அவ்வளோ பணம் இருக்காது, கேட்க வேண்டாம்னு சொன்னதுக்கு சாப்பாடு கூட போடாம என்னை டார்ச்சர் பண்ணி அடிச்சா இருக்கா, வலிக்குது தெரியுமா அப்படி ஹரிதா அழுதுகிட்டே சொல்லவோ சந்திரிகாக்கு கோவம் வந்தது. ரொம்ப கோவம் வந்து chandrika அப்பாலார்னு பாலு கன்னத்திலேயே அரைஞ்சிட்டா. அப்ப பாலு ரொம்ப கோவமா,
எவ்ளோ தைரியம் உனக்கு, என்னையே அறையிறியா நீ?
உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது. இப்பவே போய் நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன். chandrika அப்படி சொன்னோன்னே பாலு அமைதி ஆயிட்டாரு. இங்க பாரு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், உன் லைஃபே காலி ஆயிடும். ஒழுங்கா என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கோ. நான் போய் நீ கேட்ட காசை எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் மகாராணி மாதிரி என் தங்கச்சி இங்கே தான் இருப்பா. அப்படி சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டா chandrika. ஆசை ஆசையா தன்னோட கல்யாண விஷயத்த சொல்லலான்னு போன chandrikaக்கு அவ தங்கச்சி பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருந்தது. அன்னைக்கு சாயந்தரம் ரொம்ப சோகமா அவளோட ஐஸ்கோலா கடையில இருந்தா chandrika. அப்ப மோகன் அங்க வந்தாரு. வாங்க மோகன், நானே சுஜாதா சித்திக்கு மூலியமா உங்ககிட்ட விஷயத்த சொல்லி அனுப்பலான்னு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
சொல்லு chandrika, என்ன விஷயம்?
நம்மளோட கல்யாணம் நடக்காது மோகன். என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனை.
அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லு chandrika, நான் அதை தீர்த்து வைக்கிறேன்.
இல்லைங்க, என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் கேட்டீங்களா அக்கறையா, அதுவே போதுங்க. நம்ம கல்யாணம் நடக்காது. நீங்கள் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. என் தங்கச்சி பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. அவளுக்கு நான் தான் உதவி செய்யணும். வாழ்நாள் முழுக்க தனியாக இருக்கணுன்றது கடவுள் எனக்கு எழுதி வச்சிருக்காரு போல இருக்கு. பரவாயில்லைங்க அப்படி சொல்லிட்டு அன்னிலேருந்து day and night hard work பண்ணா chandrika. ஐஸ்கோலா பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு பாலு கிட்ட அந்த காசை கொடுத்து தங்கச்சி பிரச்சனையை தீர்த்து வச்சா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு மோகன் chandrikaவை பார்க்க வந்தாரு. இன்னும் மோகன் அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட chandrika அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா.